ஹலோ மழலை செல்லங்களா, அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஏன் பொங்கல் கொண்டாடுறோம்னு எல்லாருக்கும் தெரியுமா? தை மாதம் முதல் நாள் உழவர் திருநாள்னு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு வருஷம் முழுதுமே பசுவும் காளையும் விவசாயம் பண்ணுறதுக்கு கடினமாக நம்மளுக்கு உழைச்சி தர்றாங்க. வயலில் ஏர் உழுவாங்க. அதுக்கப்புறம் மாடோட கழிவுகள் அதெல்லாம் நல்ல உரமாக பயன்படுது. அப்படிப்பட்ட வீட்டு விலங்குகள் மற்றும் பண்ணை விலங்குகளுக்கு நம்ம நன்றி சொல்கிற விதமாக தான் பொங்கல் கொண்டாடுறோம். தை மாதம் முதல் நாள் நம்ம பொங்கல் வைப்போம். அப்போ வீட்டு முற்றத்தில் சூரிய பகவானுக்காக நம்ம பொங்கல் விட்டு அவரை வழிபட்டு தை திருநாளை தொடங்குவோம். இரண்டாவது நாள் நம்ம பண்ணை விலங்குகளுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் தை மாதம் தொடங்கின உடனே பனிக்காலம் முடிஞ்சிரும். அதனால் அறுவடை செய்யவும் தொடங்குவோம். அதுக்கும் விலங்குகள் பயன்படுது. அதனால் நம்ம இயற்கை வளமான காய்கறிகள், பழங்கள், முக்கியமாக நெற்கதிர்கள், தேங்காய் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு சாமிக்கு படைச்சிட்டு நம்ம தை திருநாளாம் பொங்கல் திருநாளை கொண்டாடுறோம். அதுக்கப்புறமா முக்கியமான ஒன்று கரும்பு. கரும்பு ஒரு வருஷம் ஃபுல்லாக விளைஞ்சி நம்ம தை மாதம்தான் அதை அறுவடை பண்ணுவாங்க. அதனால் அதையும் சாமிக்கு வச்சுட்டு தை மாதம் என்றாலே கரும்பு நல்லா சாப்பிட்டு கொண்டாடுவோம். முக்கியமான நம் நாட்டு பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு அப்படின்னா காளைகளெல்லாம் நம்ம வாடிவாசல் தாண்டி ஓடி வரும். அப்போம்போது வாலிபர்கள், இளைஞர்கள் எல்லாம் ஓடி நம்ம மாடை அடக்குவாங்க. அது ஒரு பெரிய விளையாட்டு போட்டி. ஓகே குழந்தைகளா, சுருக்கமாக பொங்கல்னா என்ன? நம்ம பண்ணை விலங்குகளுக்கெல்லாம் நன்றி சொல்கிற விதமாக பொங்கல் விட்டு சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு சாமி கும்பிடுறோம். ஏன்னா பண்ணை விலங்குகள் எல்லாம் விவசாயம் பார்க்க ஆரம்பிக்கிறதுலேருந்து அறுவடை செய்கிற வரைக்கும் நம்மளுக்கு துணை இருக்காங்க. நம்மளுக்கு ஆரோக்கியமான பசும்பால் அதுதான் கொடுக்குது. அதனால் நம்ம எப்போவுமே பசுவையும் காளையும் போற்றி வணங்கணும். வீடியோ பிடிச்சிருந்ததா குழந்தைகளா? பொங்கல் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? டாடா, பபாய், சப்ஸ்கிரைப்.